படுத்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு. சரி உக்காரி, உக்காரு, பேசுவோம். Hi joke, hi Jack, hi Jack, yo hi, hit the like, welcome to my life. சொல்லி முடிக்கலை, எவ்வளோ பாசமாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அப்படியே சுற்றி சுற்றி வந்துச்சு பாருங்கள். மேலே ஏறவும் தாவவும் கையை கொஞ்சவும் மடியில் ஏறவும், மடியில் ஏறி அவங்க மேலே உரசி வந்து உக்காந்துக்கிறோம். பாசத்தை காட்ட தான். இந்த வாரம் அச்சோ அச்சோ, உட்கார் உட்கார், sit down sit down, very good, sit down. வாலாட்டுது, அதோட பாசத்தை காட்டுது, அதோட நன்றி விசுவாசத்தை நமக்கு தெரிவிக்குது. நம்ம சொன்னது நான் புரிஞ்சனால தான் நான் அதுக்கு தெரியுது. அதான் வாலாட்டுது. நல்லவங்க, அன்பானவங்க, பாசமானவங்க, நன்றி உணர்ச்சி இருக்கிறவங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா இவங்கள, அதனால் ரொம்ப புகழவும் பாசம் கூடிருச்சு. நம்மளை கொஞ்சிறாங்களேன்னு. செல்லம் கொஞ்சுது, செல்லம் செல்லம் கொஞ்சுறது பாருங்க. செல்லமாடி தங்க கோத்தி நீ. ஏடி தங்க கோத்தி, என்ன கோவம்? மடியில் உட்காரணுமா? மடிக்கு வரணுமா? ஆ தங்கமே உன்னைத்தான் தேடி வந்தேன் நானே. செல்லக்குட்டி. ஆ என்னடி தங்க கோட்டிமா, நீ நல்ல பிள்ளை தானடி, நீ அறிவு கொழுந்துல, என் அறிவு ஜீவி.
வராமலே தேடும் கண் பார்வை துடிக்க சொல்லவா காதல் மீனாட்சி சிஸ்டர் வாங்க. Welcome to my live Meenakshi sister. வணக்கம் நிஷா சிஸ்டர். தங்க மீனாட்சி சிஸ்டர் வாங்க. Welcome to my live. ரொம்ப நாள் ஆச்சு. ஆ, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பிட்டாச்சா?